கண்ணு ரெண்டு வித்து புட்டு சித்திரத்தை வாங்கி வந்தேன். என்ன ஒரு முட்டாளுன்னு பட்டா போட்டான் கிளியே. கூலிக்கொரு தாலி என்ன தாலி அத கேலி சொன்னா, கொஞ்சம் கிளி கொத்தி புட்டா புத்தியிலே ரத்தம் வழிய. அவமான பேச்சு அதில் மனம் காயமாச்சு, அவமானம் காக்க என் மரியாதை போச்சு. நெத்தியிலே பொட்டு வச்சு உத்தமின்னு சொல்லிக்கிட்டா, பொட்டு வச்ச கைய மட்டும் குத்த முன்னு தள்ளி புட்டா. நாலு வார்த்தை பேசலையே நான் புடிச்ச பச்சை கிளி, தேடி போனேன் பார்க்கலையே மாலையிட்ட மச்சு கிளி. கண்ணுக்குள்ள அழுக்கு ஏன் கண்ணாடி மேல் வழக்கு, கல்யாணந்தான் எதுக்கு அது கண்ணீராச்சு என.